BJP யோட Annamalai எங்க முரண்பட்டாருன்னு நீங்க சொல்லணும். அவ நயினார் நாகேந்திரன் சொன்னாரா, டாக்டர் தமிழிசை சொன்னாங்களா, H Raja சொன்னாங்களா, பொன்னார் சொன்னாங்களா, நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களா, Amithshsh சொன்னாங்களா, நட்டா சொன்னாங்களா, Modi சொன்னாங்களா? அதுல BJP குற்றம் சாட்டுகிறது BJP ல யாருன்னு நீங்க சொல்லணும்ல. BJP ல நம்ம வந்து யார் சொல்ல கணக்குல நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறோம், ஸ்டாலின் பேசுறோம் ஒண்ணு கிடையாது. நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, H Raja வச்சுக்கோங்க, மூத்த அவர் மாநில தலைவர் இல்லாட்டோட மூத்த தலைவர், பொன் ராதாகிருஷ்ணன் வச்சுக்கோங்க, வானதி வச்சுக்கோங்க, தமிழிசை வச்சுக்கோங்க, அப்படி யாரா சொன்னாங்கன்னு சொல்லுங்க, நம்ம பேசுறது நியாயமா இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கணும். திரு டிடிவி தினகரனே நாங்க வந்து தனியா போவோம், ADMK கூட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான காரணம் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதின்றார். அப்ப அவங்களுடைய கட்சிக்காரங்க நம்பி வந்தவங்களுக்கு நான் நியாயம் செய்யணும் அப்படிங்கிறது அதான் நம்ம பார்க்கணும். ஆனால் அப்படி பலர் வந்து தற்கொலையே செய்து கொண்டார்கள், தீக்குளித்துக் கொண்டார்கள் மதிமுகவுக்காக. புரியுங்களா? திமுக இருந்து திரு வைகோ அவர்கள் குற்றச்சாட்டப்பட்டு வெளியேற்றப்பட்ட போது வைகோவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து தீக்குளித்து மாண்டார்கள். அவருடைய அத்தனை பேர் படமும் வந்து சிவகாசியில அண்ணனுடைய வீட்டுல இருக்குது. உங்களுக்கு புரியுங்களா? இப்ப எங்க போனார் அண்ணன்? புரியுங்களா? உயிர் நீத்தருள் மாண்டவர்களுக்கு அவங்களுக்காக தான் தனி கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னார். இப்ப அங்கேயே தானே கூட்டணி போயிருக்கிறாரு. அதனால அது நாளைக்கு சேரும். அது திரு Annamalai யோட தனிப்பட்ட முயற்சியா இருக்காது, ஒட்டுமொத்த பாஜக அதிமுக எல்லாரோட முயற்சியா இருக்கும். எல்லாமே சேர்ந்து அமைக்கபுலா செட்டில் ஆவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. Sir, இப்போ Annamalai அவர்களுமே ஒரு BJP யோட கொஞ்சம் முரண்பாட்டு இருக்கிறதுனால தனி கட்சி ஆரம்பிக்கிறதாகவும் சில பேச்சுகள் அடிபடுதே சார்.
BJP யோட Annamalai எங்க முரண்பட்டாருன்னு நீங்க சொல்லணும்.
அதாவது அவர் மேலேயே BJP காரங்களே ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறதா?
அவ நயினார் நாகேந்திரன் சொன்னாரா, டாக்டர் தமிழிசை சொன்னாங்களா, H Raja சொன்னாங்களா, பொன்னார் சொன்னாங்களா, நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களா, Amithshsh சொன்னாங்களா, நட்டா சொன்னாங்களா, Modi சொன்னாங்களா?
இது சொல்லாமையா சார் அவர் வந்து ரிப்ளை கொடுத்தாரு ட்விட்டர்லேயும் ஆகட்டும், அதே மாதிரி ப்ரெஸ் மீட்.
சமூக வலைதளங்கள்ல வருது, அதற்கான விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு கடமை கொடுத்தார். அதுல BJP குற்றம் சாட்டுகிறது BJP ல யாருன்னு நீங்க சொல்லணும்ல. BJP ல நம்ம வந்து யார் சொல்ல கணக்குல நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறோம், ஸ்டாலின் பேசுறோம் ஒண்ணு கிடையாது.
ம்
உங்களுக்கு புரியுங்களா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதை நீங்க ஏற்க முடியாது. ஆனா அவர் பேசுறத நீங்க ஸ்டாலினோட ஒப்பிட முடியாதுல்ல. திமுக எல்லாம் அப்படி ஆயிடுச்சு சொல்ல முடியாதுல்ல. நல்லா புரியுது. திரு ஸ்டாலினுக்கான மரியாதை வேற தானே. அப்ப நீங்க நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, H Raja வச்சுக்கோங்க, மூத்த அவர் மாநில தலைவர் இல்லாட்டோட மூத்த தலைவர், பொன் ராதாகிருஷ்ணன் வச்சுக்கோங்க, வானதி வச்சுக்கோங்க, தமிழிசை வச்சுக்கோங்க, அப்படி யாரா சொன்னாங்கன்னு சொல்லுங்க, நம்ம பேசுறது நியாயமா இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கணும். திமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு நான் சொல்ல, திமுக அட்வான்டேஜ் நான் சொல்ல வரேன். அது வந்து ஒரு பாயிண்ட், அது வந்து அட்வான்டேஜ் ஒரு எட்ஜில் இருக்கிறாங்க.
ஆ ஆ எஸ் சார்.
இவங்க நாற்பத்தி ஒன்பதுல இருந்தாங்கன்னா அவங்க ஐம்பத்தொன்னுல இருக்கிறாங்க, அதுல வந்து குழப்பம் இல்லை. ஆனா அது வந்து ஆன்டி இன்கம்பன்சி கூட அதிகரிச்சுட்டே போகுதுங்கிற நான் பதிவு பண்ணிட்டே வரேன். ஆன்டி இன்கம்பன்சி வந்து லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸா வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து அது இன்னும் பீக்க தொடல, இன்னும் பீக்க தொடும். அதான் திரு Annamalai அவர்கள் டிசம்பர்ல இருந்து ஆன்டி இன்கம்பன்சி பீக்க தொடுன்றா, அப்பதான் அந்த அதிருப்தி வந்து வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். அதுதான் நானும் கருதுறேன். அதுதான் நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், ஆன்டி இன்கம்பன்சி வந்து ஸ்ட்ராங்கா வந்துட்டே இருக்கு, க்ரோ ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இதை திமுக கூட்டணியில ரொம்ப கவனமா அமுக்கி வாசிக்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது நல்ல டாக்டிக்ஸ். அது ஆக்சுவல் ADMK BJP செய்யாததும் திமுக கூட்டணி செய்யக்கூடியதும் இதுதான். என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சில கருத்து முரண்பாடுகள், தேவைகள், எதிர்பார்ப்புகளை வந்து இவங்க ஓனு கூவி மைக் செட்டு போட்டு சொல்றாங்க. அவங்க அப்படி சம்பவம் நடக்காத மாதிரி படக்குன்னு மேல போர்வை போத்து படுத்துக்கிட்டு வந்து நம்ம காலாட்டிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆல் ஃபைன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அவங்க அப்படி பண்றாங்கன்னா அது ரொம்ப சரியான விஷயம். அவங்க கூட்டணி அப்படிதான் பண்ணோம். ஊடகங்கள் அப்படி இருக்கதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஊடகங்கள் வந்து ரொம்ப தெளிவா ADMK கூட்டணியில என்ன என்ன ஓபிஎஸ் என்னவாரு, டிடி என்னவாரு, சசிகலா என்னவாங்க, EPS அப்படி சொல்லிட்டாரு, அதை பேசிட்டே போறாங்களே தவிர நீங்கள் குறிப்பிட்ட முக்கியமான மூன்று சம்பவங்கள் அது குறிப்பிடவே இல்லை. திரு திருமாவளவன் அவர்களுடைய விசிகா பத்தி சொன்னீங்க, பத்து சீட் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்க. அப்படி யாரும் அதிகாரப்பூர்வம் அறிவிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பத்துல அவங்க வந்து ஓய மாட்டாங்க. பத்து கேட்டா கொடுத்துருவாரு, பத்து கேட்க போறது இல்லை அவங்க. இப்ப எங்க நம்பர் சொன்னாங்களா எனக்கு தெரியல, நீங்க ஏதாவது கவனிச்சீங்களா எனக்கு தெரியல. பத்து வந்து அட்லீஸ்ட் செட்டில் ஆக வேண்டிய இடம், புரியுங்களா? இப்ப ஆறு வாங்குறாங்க, அப்ப பத்து வந்து செட்டில் ஆகும். பத்து செட்டில் ஆகணும்னா பத்து கேட்டா பத்து செட்டில் ஆகாது, எட்டு செட்டில் ஆகும். அப்ப அவங்க வந்து பதினஞ்சு கேட்பாங்க கேரண்டியா. பதினஞ்சுல தான் அவங்களுக்கு வந்து பத்து வந்து நிக்குமா எட்டு வந்து நிக்குமான்னு பார்க்கணும், பத்தாவது வந்து நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அவர்கள் மட்டும் இல்ல, ரெண்டு கட்டாயமா ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கேட்பாங்க. ஏன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இப்ப இல்ல. இப்ப திரு மே பே சண்முகமும் திரு வீரமாண்டியும் வந்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி முத்தரசனும் பாலகிருஷ்ணனும் இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க மாதிரி. ஸோ அவங்க நாங்க வந்து என்ன செஞ்சோன்னு ஒரு பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஆறு எம்எல்ஏ நீங்க வாங்குனீங்க, நாங்க கூட வாங்கணும். போன முறையே அந்த அதிருப்தி இருந்துச்சு. மதிமுகல இந்த முறை திரு துரை வைகோடைய குரல் ஓங்கி இருக்குது. இருந்த ஒரே ஒரு மல்லை சத்யாவும் தூக்கி விட்டாங்கிற பாக்குறோம். அப்ப துரை வைகோ வந்து ஸ்ட்ராங் பண்ணி நான் கட்சிக்கு கூட வாங்கினேன் நிரூபிக்கல அப்படின்னு அவருக்கு ஒரு பலவீனம் நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சீட்ல இவங்க போட்டிட்டாங்க, உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டாங்க. இந்த முறை முதல்ல உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட மாட்டேன் அப்படிங்கிற முடிவு எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சொந்த சின்னத்துல போட்டிட்டு இருப்பாங்க. இவங்க பானை சின்னம், கதிர் அருவாள், இந்த சுத்தியல் அருவாள் இருக்கிற மாதிரி இவங்க வந்து நிற்பாங்க. ரெண்டாவது வந்து ஆறு பத்தாவது எங்களுக்கு எட்டு பத்து வேணும்னு சொல்லி நிற்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு எட்டாவது வந்து கேட்டு நிற்பாங்க நான் நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு எட்ஜு கூட கொடுத்துட்டு பத்தும் மற்றவங்களுக்குலாம் ஒரு ஏழு எட்டு இல்லாட்டி இந்த மாதிரி ஏதாவது செட்டில் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். அடுத்ததா Congress கட்சி. Congress கட்சியுடைய அகில இந்திய பார்வையாளர் திருநெல்வேலி கூட்டத்தில் ரொம்ப தெளிவா we will work focusing on one seventeen constituency, நூறு சொல்ல நூத்தி பதினேழு. அந்த நூத்தி பதினேழு ரொம்ப முக்கியமானது. நூத்தி பதினேழு ஏன் முக்கியமானதுன்னா இருநூத்தி முப்பத்தி நாலுடைய சரிபாதி நூத்தி பதினேழு, அதான் ரொம்ப முக்கியமானது. அந்த மெஜாரிட்டி மார்க்கை நாங்க ஃபோக்கஸ் பண்ணுவோன்றார். இது வந்து ஓவரா இருக்குதோ Congress க்கு நீங்க நினைக்கலாம். வரலாறு எடுத்து பாருங்க, திமுகவும் Congress உம் சரிபாதி தொகுதியில போட்டிட்டு இருக்கு. இது வரலாறு. ஆளுக்கு பாதியா பிரிச்சிருந்து போட்டிட்டு இருக்கிறாங்க. இதே திமுகவும் இதே Congress உம். அப்ப அந்த பழைய இந்திரா காந்தி கருணாநிதி பீரியட்ல இருந்த நிலைமையை மீண்டும் கொண்டு வரணும், Congress ஓட எழுச்சி கொண்டு வரணும்னு திருநெல்வேலியில கூட்டத்தில் வச்சு நூத்தி பதினேழுங்கிற நம்பர் அங்க சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு காமெடியா சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, Congress நூத்தி பதினேழு ஓவர் சார், தனியா போட்டின்னு சொல்லுவாங்க சார் அப்படின்னா அது என்ன முக்கியமான விஷயம்னா, நான் வந்து ரெண்டு கூட்டங்கள் அதை பகிரங்கமா சொன்னேன். Congress உடைய இப்ப பேசணும் வந்து Congress உடைய அகில இந்திய மேலிட பார்வையாளர், புரியுதுங்களா? அப்ப Congress நம்ம என்ன மெசேஜ் நான் வந்து முதல் முறையா வேற யாருமே சொல்ல, நம்ம தான் சொல்லிருக்கோம், ரெண்டு மேடைகள்ல சொல்லியிருக்கிறோம். Congress கட்சியுடைய அகில இந்திய தலைமை ஒரு டைலமோல இருக்குது. உத்தரவாதமா திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு யோசிக்குது. நம்ம எப்படி திமுக அதிமுக இல்லாத ஒரு இயக்கத்துக்கு போனா தான் நமக்கான வளர்ச்சி நம்புது. அண்ட் திரு Vijay அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வரும்னு ரொம்ப எதிர்பார்த்தாரு. அவர் வரல அப்படின்னு இப்ப வந்து அவங்க வந்து Congress வேணும்னு சொல்லி ரொம்ப கடுமையா பிச் பண்றாரு. உங்களுக்கு நினைவு இருக்கும், ராகுல் காந்திக்கும் திரு Vijay க்கும் பழைய நட்பு ஏற்கனவே இருக்குது. அவங்க ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அதனால அகில இந்திய தலைமையே அந்த கன்ஃபியூஷனுக்கு வந்திருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது, புரியுங்களா? தெரியுது. அப்ப நம்ம என்ன செய்வோம், கண்ணா பின்னான்னு சீட்டு கேட்டு பார்ப்போம்.
அவங்க கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு ஆட்சி மேல அதிருப்தி கிடையாதுங்க, ஆனா எங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு வேற வழி இல்லை, நாங்க வந்து பத்து சீட்டு இருபது சீட்டுல நாங்க வர முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக இந்த நூத்தி பதினேழுங்கிற நம்பர் வைக்கிறாங்க. இப்ப நூத்தி பதினேழுன்னு ஆரம்பிச்சாங்க பேரத்தை அப்படின்னா எப்படி செட்டில் ஆவாங்க? நான் விடுதலை சிறுத்தைகளுக்கு சொன்னேன், பதினஞ்சு போட்டாதான் பத்துல வந்து நிற்கும் அப்படின்னு. அப்ப நூத்தி பதினேழு போட்டா எங்க வந்து நிக்கணும்? நூத்தி பதினேழுல கட்டாயமா அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு நிக்க மாட்டாங்க. உங்களுக்கு புரியுதா? ஆனா ஒரு ஐம்பதுக்கு வந்து நிக்கணும்னு நூத்தி பதினேழுல போட்டாதான் வந்து நிற்கும். இப்ப நூத்தி பதினேழுல ஓவருங்க, அதை விட்டுருங்க, நூறு பேசணும், நூறுலாம் வேண்டாங்க, எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ஒரு ஐம்பது வச்சு கொஞ்சம் நிற்பாங்க.
ஆமா.
அப்ப இருபத்தஞ்சு சீட்ல இருந்து ஐம்பது சீட்டுக்கு போறதுங்கிறது டபுள் the seeds, சரிங்களா?
ம்.
இப்ப இவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது சீட்டு, மத்தவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு முப்பது சீட்டு சீட்டு எண்பது சீட்டு இங்க போச்சுன்னா மொத்தமாவே மிச்சம் மத்தவங்களுக்கு இருக்காது, அவங்களுக்கு வந்து நூத்தம்பது சீட்டு தான் இருக்கும். உங்களுக்கு புரியுங்களா?
ஆ.
அப்ப நூத்தம்பதுல போட்டா தனி மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்காம போறதுக்கான ஆபத்து இருக்குது. அப்ப இந்த சிக்கல் தான் இருக்குது. அப்ப இது அவர் மட்டும் திரு அகில இந்திய பார்வையாளர் மட்டும் சொல்ல, Congress கட்சியுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு ராஜேஷ் சொல்றார். அவர் பயன்படுத்துற வார்த்தை, அதிக சீட்டு கேட்பது மட்டுமல்லை, நாங்கள் ஆட்சியிலும் பங்கு கேட்போம்ன்றார். உங்களுக்கு புரியுங்களா? திருமாவளவன் அவர்கள் ஆட்சியில பங்கு கேட்கிற பத்தி திரு பங்கு கொடுக்கிற பத்தி திரு Vijay சொன்ன போது இதை திரு Vijay சொல்றதுல பிரயோஜனம் இல்லை, ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வர்ற இடத்துல இல்ல, அதிமுகவும் திமுகவும் தான் சொல்லணும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். அப்ப அடுத்த வார்த்தையை சேர்த்து சொல்றாரு, திமுக அதாவது திராவிட கட்சிகள் திமுக ரெண்டுமே சேர்த்து ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி கட்சிகளை நம்பினால் தான் ஆட்சிக்கு வர முடியும் என்ற இடத்தில் இருக்கின்றன, அவ்வளவு பலவீனப்பட்டு கிடக்குது. ஆனால் ஆட்சியில பங்கு கொடுக்கல பலவீனப்பட்டு கிடக்கனால எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்றார். இப்ப அந்த இடத்த Congress கட்சி பிடிக்குது.